சார், இப்போ ஆடியோ லான்ச்சில் வந்து எல்லாரும் என்ன பேசுறாங்கன்னா, எந்த ஆர்டிஸ்ட்டுமே ப்ரொமோஷன் வரமாட்டாங்கன்னு பேசிட்டு இருக்காங்க. அதை பற்றி நீங்கள் சொல்லுங்கள் சார்.
எந்த ஆர்டிஸ்ட்டுமே ப்ரமோஷன் வராத நடிகர்களை வச்சு நாங்கள் அடுத்த படம் எடுக்கிற மாதிரி நான் ஒரு முடிவு பண்ணி போயிட்டுருக்கேன். ஏன்னா பல தயாரிப்பாளர்களும் அதில் தான் பிரச்சனையாக இருக்காங்க. பாவம் லாஸ்ட்டாக காமாட்சி, அவர் பேர் full name Suresh Kamatchi sir வந்து பேசினது ரொம்ப கஷ்டமாக இருந்தது.
Suresh Kamal.
அவ்வளோ பெரிய அவர் ப்ரொடியூசருக்கே அந்த நிலமைன்னா 3 லட்ச ரூபா கேட்குறாங்க போல ரொம்ப கஷ்டமாக இருக்குது. பட்டு நாங்கள் என்ன எடுத்துகிட்டு போனால் சரி, இதெல்லாம் ஒரு லெசனாக எடுத்துக்கிட்டு நம்ம என்ன பண்ணோம்னா, நான் இனிமேல் அந்த மாதிரி ஒரு நடிகர் நடிகைகளை கூப்பிடவே வேணான்றேன். எவ்வளோ பேர் நீங்கள் யங்ஸ்டர்ஸ் நல்ல திறமைசாலியாக இருக்காங்க, அவங்கள பிக் பண்ணிட்டு போயிட்டே கொண்டு தான் படத்தை நேசிக்கணும். ஏன்னா ஒரு குறிப்பிட்ட காலகட்டம் நல்லா இருக்காங்க, அதுக்கப்புறம் மாறிடுறாங்க சில பேர். எல்லாரையும் சொல்லலை, ரஜினிகாந்த் சார்லாம் வரும்னு தலையெழுத்தா எல்லா ஆடியோ லான்ச்லேயும் அவர் 6 மணிக்கு ஆடியோ லான்ச்னா 5:30 மணிக்கு இருக்கார். அவராக இருக்கட்டும், விஜயா சார் இருக்கட்டும், எல்லாருமே வந்து ஆடியோ லான்ச்சு ஷார்ப்பாக வராங்க. பெரிய பெரிய ஜாம்பவானே. இவங்களுக்குலாம் என்னாச்சுன்னு தெரில. பட் நம்ம அவங்கள பற்றி பேசுகிறத விட அவங்கள வேண்டான்னு ஓரம் கட்டிட்டு நம்ம வேறு அடுத்த வேலையை பார்த்துட்டு போயிட்டு தான் நல்லதுன்னு நினைக்கிறேன்.
சார், உங்கள் படம் ப்ரொமோஷனுக்கு வனிதா மேடம் வரல, அதுக்கப்புறம் பேசுனீங்களா?
இல்லை, அதான் அதை பற்றி விட்டு இப்போ நீங்கள் சொன்னீங்கல்ல, வரலன்னா அது எனக்கு லாஸ் இல்லை, அவங்களும் லாஸ். ஏன்னா அவங்க வந்தாங்கன்னா இன்னும் அவங்களுக்கு தான் பப்ளிசிட்டி ஏறும். ப்ரொடியூசருக்கு ஒன்றும் பப்ளிசிட்டி மைலேஜ் ஏற போதில்லை. படம் நல்லா இருந்தால் தான் காசு வரப்போகுது. அதனால் அவங்கள நான் ரொம்ப ரெக்வஸ்ட் பண்ணி எவ்வளோ ஃபோன் போட்டாச்சு. முதல்ல ஃபோனே எடுக்கிறதில்ல. என்னோடய ஃபோன் எடுத்தாச்சு, டேரக்டர் ஃபோன் பண்ணார், டேரக்டர் ஃபோன் எடுக்கிறதில்ல. அதனால் சரி இனிமேல் அவங்கள கேட்க வேண்டாம்னு சொல்லிட்டு ராதாரவி சார் வந்தார். நீங்கள் பார்த்துருப்பீங்க கடைசி ப்ரெஸ் மீட்டில். அந்த வயசுலேயும் கிட்டத்தட்ட ஒரு 70 71 வயசுக்கும் வந்து உட்காந்து அந்த ஒரு 1 ஹவர் கூட உட்காந்து ப்ரெஸ் மீட் அட்டன் பண்ணிட்டு போகிறாருன்னா, அதனால தான் அவர் ஒரு 400 படங்களை கடந்து 50 வருஷம் தாண்டி இருக்காருன்னு சொல்லலாம்.
சார், இப்போ நீங்கள் நெக்ஸ்ட்டு புது படம் ஸ்டார்ட் பண்ண போகிறீங்க. தயாரிப்பாளர் சங்கத்துல வந்து ஸ்ட்ரைக்குன்னு ஒரு அறிவிப்பு கொடுத்துருக்காங்க. அது எப்போ நடக்க போகுதுன்னு தெரில. அதை பற்றி உங்களுடைய கருத்து சார்?
இல்லை, அவங்க என்ன இதெல்லாம் இப்போ கொஞ்சம் தேவைப்படுது. ஏன்னா கொஞ்சம் கேப் தேவைப்படுது. என்னென்னா நடிகர் சங்கத்துக்கும் தயாரிப்பாளர் சங்கத்துக்கும் ஒரு சின்ன ஒரு அந்த விரிசல் விட்டுனே இருந்தது. பட் இப்போ வந்து கொஞ்சம் பேச்சுவார்த்தை தேவைப்படுது. ஏன்னா சம்பளம் ஏறிட்டே இருக்கே தவிர்த்து தயாரிப்பாளர்களுக்கு வருமானம் வரது கிடையாது. பார்த்தீங்கன்னா இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு 400 கோடி ரூபா படம் போடுறோம்னா 400 கோடி உள்ளே வரதானே கிடையாது. தயாரிப்பாளர்களுக்கு செலவாயிட்டே இருக்க தவிர்த்து மற்றவங்களாம் சம்பாதிச்சுட்டு இருக்காங்க. ஆனால் தயாரிப்பாளர் கொண்டு தான் கொடுத்துட்டே இருக்காங்களே தவிர்த்து உள்ளுக்குள்ளே வரமாட்டேங்குது. அதனால் இந்த கேப் கொஞ்சம் தேவை தான், அது நம்ம வரவேற்கிறது தான்.
சார், இப்போ ஓடிடியில் வந்து பெருசாக படங்கள் வாங்க மாட்டாங்கன்னு நிறைய பேர் சொல்கிறாங்க. அதை பற்றி சார்?
அதான் சொன்னேன், இப்போ ஒரு ஓடிடியில் ஸ்ட்ரைட்டாக போகிறதுனால இல்லை, நிறைய பேர் இப்போ நிறைய படங்கள் வந்து இப்போ வந்து தேட்டர்களுக்கு வந்துட்டு தான் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு தயாரிப்பாளர் சங்கம் சொன்னதை சொல்லியிருக்கிறதாகவும் அதை வந்து தேட்டருக்கு வந்து கேட்டிருக்காங்க. இந்த மாதிரி எங்கள் தேட்டருக்கு வந்துட்டு போனால் கொஞ்சம் ஹெல்ப்பாக இருக்கும். ஏன்னா இல்லைன்னா தேட்டருன்ற ஒன்று இருக்காது, எல்லாருமே ஓடிடி போயிடுவான்ற காரணத்துக்காக சங்கத்தோட சார்பாக அவங்க ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டதுனால ஓடிடி என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு 2 வீக்ஸ் ஆர் 3 வீக்ஸ் கழிச்சு நீங்கள் வந்து ரிலீஸ் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு ஒப்பந்தம் இருக்குன்றது கேள்விப்பட்டேன்.
சார், சிறு படங்களுக்கு வந்து தொடர்ந்து தேட்டருக்கு கிடைக்கலன்ற மாதிரி பேசுகிறாங்க, அதை பற்றி சார்?
அதுதான் இப்போது தேட்டருக்காரங்க என்ன கேட்குறாங்கன்னா, எல்லா படம் ஓடிடி போது அவ்வளோ தூரம் கேட்குறாங்களே, இப்போ சிறு படங்கள் வேணால் வாங்கணும். இப்போ இப்படியும் இருக்காங்க, அப்படியும் வாங்கவும் மாட்டாங்கன்னா அது கஷ்டம்தான். அதனால் எந்த படம் ஹிட் ஆகும்னு தெரியாது, நல்ல கண்டென்ட் எப்படியுமே ஜெயிக்கும். அதனால கொஞ்சம் தயாரிப்பாளர் சங்கத்தோடு இணைந்து தேட்டர் அசோசியேஷன் வந்து என்ன முடிவு பண்ணணும்னா, எந்த படமாக இருந்தாலும் வாங்கணும். ஏன்னா அவங்க ஓடிடிக்கு போகாதீங்க, தேட்டருக்கு வந்து தான் போகணும்னு சொல்கிற போது அப்போ எல்லா படத்தையும் வாங்குங்க. வாங்கி நல்லா ஓடுச்சுன்னா வச்சுக்கோங்க, இல்லைன்னா நீங்கள் மாற்றிக்கலாம், அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அதனால் எல்லா படத்தையும் வாங்குற டைம் இப்போ இனிமேல் இருக்குன்னு நினைக்கிறேன். அதனால் அது முயற்சி பண்ணி பண்ணலாம்.
சார், இப்போ பெரிய படங்கள் ரிலீஸ் பண்ணுறப்ப எல்லா தேட்டரும் போட்டுறாங்க, சிறு படங்கள் அப்போ ரிலீஸ் பண்ண முடியல, அதை பற்றி உங்களுடைய கருத்து சார்?
முன்னெல்லாம் பார்த்தீங்கன்னா என்ன சொல்கிறது, ஒரு பேர் சொல்ல வரல அந்த படத்தை, ஒரு சின்ன படம் தான், விவேக் சார் நடித்த படம்னு சொல்லலாம் வச்சுக்கோங்களேன். ஆக்சுவலி அந்த டைமில் வந்து அந்த டேட்டில் அவர் தனியாக ரிலீஸ் பண்ணியிருந்தாருன்னா அந்த படம் மிகப்பெரிய ஹிட்டாக இருக்கும். ஆனால் அன்றைக்கும் பார்த்து ஒரு 2 வாரம் கழிச்சு ஒரு பெரிய படம் ஒன்று ரிலீஸ் ஆக வேண்டியது, அன்றைக்கி இன்னொரு பெரிய படம் ரிலீஸ் ஆகிறதுனால அந்த பெரிய படம் விவேக் சார் படத்தோட ஜாயிண்ட் ஆனதுனால அந்த படம் மிகப்பெரிய ஒரு என்ன சொல்கிறது கலெக்ஷன் ஆக முடியாமல் போயிடுச்சு. கலெக்ஷன் ஆக முடியாதுன்னா தேட்டர் கிடைக்கல இப்போ. அதனால் எல்லாருக்குமே அந்த பிரச்சனை நடந்திருக்கு. பட் அதுக்கு தயாரிப்பாளர் சங்கம் என்ன பண்ணணும்னா டேட்ஸை பிரித்து கொடுத்துடணும். இப்போ இந்த மாதிரி பெரிய படங்கள் வரும்போது சின்ன படம் போக வேண்டாம், சின்ன படம் வரும்போது பெரிய படங்கள்லாம் விடக்கூடாதுன்னு ஒரு அந்த மாதிரி ஒரு கான்செப்ட்லாம் முரளி சார் பண்ணணும்னு நாங்கள் வேண்டுகோள் வைக்கிறோம். ஏன்னா அப்படி பண்ணாதான் ஒண்டி தான் இது ஒரு ஆரோக்கியமான ஒரு தமிழ் இண்டஸ்ட்ரி நீங்கள் ரொம்ப எங்கே இருக்குன்னே தெரியாத அளவுக்கு போயிட்டுருக்கு. ஏன்னா நீங்கள் மலையாள இண்டஸ்ட்ரியாக இருக்கட்டும், தெலுங்கு இண்டஸ்ட்ரியாக ரொம்ப எக்ஸ்ட்ரானரியாக போயிட்டு இருக்காங்க. அது காரணம் மிக சிறந்த விஷயம் என்னென்னா, தயாரிப்பாளர் சங்கமும் நடிகர் சங்கமும் வந்து ஒன்றா இருக்காங்க. இங்கே அது ஒரு பிரச்சனை, மிகப்பெரிய பிரச்சனை என்னென்னா அது ஒத்துமை இல்லாத காரணத்தால் தான். அதுவும் இல்லாமல் சம்பளம் அதிகம், சம்பளம் கொடுத்து மழை இல்லை, முதல்ல ப்ரமோஷனே வருதில்லை யாரும். இந்த ப்ரமோஷன் வந்தாலாவது பரவாயில்ல, நம்ம எப்படி வேணால் ஹேண்டில் பண்ண, ப்ரமோஷனுக்கே வருதில்லை சில நடிகர்கள். அதனாலே பல தயாரிப்பாளர் ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்காங்க.
வாரத்துக்கு ஒரு 5 படம் ரிலீஸ் ஆகுது சார். இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
சார், இந்த மெயினாக வாரத்தில் 5 படம் ஒரு பக்கம் இருந்தாலும் நிறைய படங்கள் பார்த்தீங்கன்னா தயாரிப்பாளர் எல்லா டீமே சக்ஸஸ் மீட்னு ஒரு வைக்கிறாங்க. பட் அந்த சக்ஸஸ் மீட் வந்து எனக்கு அதில் உடன்பாடு கிடையாது. ஏன்னா அதில் கலெக்ஷன் என்ன வந்தது, ஏது வந்தது, சும்மானா சக்ஸஸ் மீட்னு வச்சுட்டு அந்த படத்தை ப்ரமோட் பண்ணி என்ன பண்ணுறதுன்னா அதில் படம் உள்ள ஆடியன்ஸ் உள்ள பார்த்தா ஒன்றும் இல்லைன்னு சொல்லி ஃபீல் பண்ணுறாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் என்னென்னா வந்து எல்லா தயாரிப்பாளரும் ஒத்துமையாக சேர்ந்து வந்தால் ஒண்டி தான் அந்த பிரச்சனை சால்வ் ஆகும். பார்த்தீங்கன்னா நிறைய என்னோட படத்துக்கே முதல் படத்துலேயே ஒரு காமெடி நடிகர் சரியாக வரதே கிடையாது, எந்த ப்ரொமோஷனும் வரது கிடையாது. 7 ப்ரொமோஷன் வச்சா அதுக்கும் வரது கிடையாது. ஆனால் வெளியில் ஒண்டி அவங்க வந்து எல்லா பெரிய இது வந்து ஃபார் எக்ஸாம்பிள் பெரிய ஹீரோக்களோட படங்கள்லாம் கரெக்டாக போயிடுறாரு. ஆனால் மற்ற சின்ன படங்கள் நடித்த படம்லாம் வருதில்லை. கேட்டால் வந்து நான் ஹீரோவை பண்ணலன்றாரு. பட் இந்த கான்செப்ட்லாம் தயாரிப்பாளர் சங்கம் அவங்களுக்கு பிடிச்சி கேட்கணும். நடிக்க போகும்போது காசு வாங்கும்போது நீங்கள் வரமாட்டேன்னு சொல்லி யாரும் பேசல, நான் ப்ரொமோஷன் வரமாட்டேன் அப்படின்னு சொல்லி பாருங்கள், எந்த தயாரிப்பாளரும் உள்ளே போக மாட்டான், சரிங்களா? அதனால இன்னைக்கு நல்ல கதை, நல்ல ஸ்க்ரீன் பிளே, நல்ல மேக்கிங் இருந்தால் ஒண்டி தான் படத்துக்கு வராங்க.
யாரும் இந்த ஆர்டிஸ்ட்டாக அந்த ஆர்டிஸ்ட்லாம் இப்பெல்லாம் போச்சு. அதனால அவங்களுக்கு ப்ரமோஷன் வந்தாலும் நல்லது. இப்போ நான் அதை உடன்பாடுலேருந்து வெளில வந்துட்டேன். ஏன்னா ப்ரமோஷன் வந்தால் வரட்டும், வரலாம் போட்டோம். என்னோட படம் நல்லா தரமாக வந்திருக்கு, ஆடியன்ஸ் மேலே நம்பிக்கை இருக்குது, எனக்கு வந்து மக்கள் மேலே நம்பிக்கை இருக்குது, அவ்வளோதான் அப்படின்னு நான் ஒரு மனசை மாற்றிக்கிட்டு தான் போகிறேன். பட் அது மாதிரி எல்லா தயாரிப்பாளரும் இருப்பாங்களான்னு எனக்கு தெரியாது. எல்லா நடிகரும் நடிச்சாங்கன்னா கண்டிப்பாக வரணும். அதுக்கு தனியாக கேட்டாங்கன்னா அந்த நடிகர்களே வேணான்ற. நம்ம ஏன் அதை பற்றி ஃபீல் பண்ண போகிறோம்? இந்த நடிகரை மட்டும் கூட போதில்லை. நிறைய ஆடியோ லான்ச் பிரச்சனையை பார்த்துக்கிட்டே இருக்கேன். அதெல்லாம் பார்க்கறது ரொம்ப வருத்தமாக இருக்குது. ஒரு நடிகை வந்து 3 லட்ச ரூபா கேட்குறேன்னு சொல்கிறாங்க. வேண்டாம், அடுத்து தமிழ் இண்டஸ்ட்ரியிலே கூப்பிடாதீங்க அவங்கள, எது கூப்பிட்றீங்க? அப்போ திருப்பியும் கூப்பிட்டு இவங்களே தான் கூப்பிடுவாங்க திருப்பி. அது தயாரிப்பாளர் சங்கம் என்ன பண்ணணும்னா, இந்த மாதிரிலாம் யார் எக்ஸ்ட்ரா காசு வாங்கணும் அவங்களாம் வந்து கூப்பிடக்கூடாது அப்படின்னு ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன் கொடுத்தாங்கன்னா ஒரு பயம் வரும். இங்கே தயாரிப்பாளருக்கு மரியாதையே இல்லையே. இங்கே யோசிச்சு பாருங்க, தயாரிப்பாளர்லாம் இங்கே வந்து எல்லாருமே சிலர், நான் சில நடிகர் தான், நான் எல்லாரையும் சொல்லலை இப்போ பேசுறேன்னா, சிலர் வந்து ரொம்ப நாங்களாம் இப்போ வந்திருக்கோம், எங்களை வந்து எப்படின்னா அரெஸ்ட்மெண்ட் பண்ணியே எங்களை ஹேண்டில் பண்ணுறாங்க. நான் அதுலேருந்து வெளில வந்து நான் இன்னும் அடுத்தடுத்த படம் போயின்னு இருக்கேன்னா என்னோட லேர்னிங் ப்ராசஸ் தான். அதனால் அது எல்லா தயாரிப்பாளரும் இப்போ பாருங்க, போன வருஷம் எடுத்த தயாரிப்பாளர் இந்த வருஷம் படம் எடுக்க மாட்டேன்றாங்க. ஏன் பயப்படுறாங்க? போட்ட காசு வருமா வராதான்னு. இருக்கிற எல்லா 24 கிராஃப்ட்லையும் பார்த்தீங்கன்னா சம்பாதிக்கிற இடம் உண்டு. ஆனால் ஒரே ஒரு கிராஃப்ட்டு தயாரிப்பாளர் கொடுத்த காசு வராது, கேரண்டி கிடையாது. மற்ற எல்லா கிராஃப்ட்டும் பாருங்கள், பணம் உள்ளுக்குள்ள வந்துகிட்டே இருக்கும் அவங்களுக்கு. ஆனால் தயாரிப்பாளருக்கு ஒண்டி தான் கொடுத்த காசு வருமா வராதான்னு பயந்துட்டு வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்காங்க. அதனால் பயம் இல்லாமல் தயாரிப்பாளர்கள் வந்து படம் பண்ணணும்னா அதுக்கு முதல்ல ஆரோக்கியமான நடிகர் சங்கம் ஒத்துழைப்போட தயாரிப்பாளர் சங்கத்தை பேசணும். சில நடிகர்கள் பண்ணுற தவறுனால எல்லா நடிகரோட விஷயமும் பாதிப்பாகுது. ரெண்டாவது பாருங்கள், பெப்சி தொழிலாளிகளும் பாதிப்பாகும். அவங்களாம் அன்றாடமாக வர வருமானத்தை வச்சு தான் வீட்டுக்கு வர்றாங்க. அப்போது இங்கே ஸ்ட்ரைக்குன்னு வரும்போது பார்த்தீங்கன்னா முதல்ல பாதிக்கப்பட போகிறது பெப்சி தான். அப்போது சில நடிகரை பண்ணுற தப்பு வந்து அதை உட்காந்து பேசி நடிகர் சங்கம் சுமூகமாக அந்த உடன்பாடை முடிச்சாங்கன்னா எல்லாருமே அடுத்தடுத்த வேலையை பார்க்கலாம். ரெண்டாவது என்னை பொறுத்த வரைக்கும் எந்த பெரிய ஹீரோவும் எந்த ஹீரோவாக இருந்தாலும் சரி, படம் முடிஞ்சு பிஸ்னஸ் ஆனது ஷேர், அதுதான் பெஸ்ட்டு கான்செப்ட். பார்த்தீங்கன்னா தெலுங்கு இண்டஸ்ட்ரியில் அந்த ஷேரிங் போயின்னு இருக்கு. உங்களுக்கு நிறைய லாபம் வருது, நீங்கள் ஆசை வந்து நீங்கள் சொல்கிறீங்களே, சரி வரட்டும் கொடுத்துடலாம், எனக்கு அவ்வளோ வரும்னு நினச்சிட்டு நீங்கள் என்கிட்ட கேட்டுட்டு அப்புறம் படம் நல்லான்னு சொல்லிட்டு ஒன்றுமே வர மாட்டேங்குது. அது மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு நடிகை சமீபத்தில் வந்து சுரேஷ் காமாட்சி சார் வந்து வருத்தப்படுறாரு, 3 லட்ச ரூபா கேட்குறாங்கன்னு. பட் இப்போ இவங்களாம் நம்ம கூப்பிடணும்னு அவசியமே இல்லை. இது ஒரு தடவை நம்ம பார்த்த ஸோ இந்த மாதிரி எந்தெந்த நடிகர் நடிகைகள்லாம் இந்த மாதிரி டிமாண்டிங் பண்ணாங்களோ அவங்களாம் இண்டஸ்ட்ரிக்குள்ளே கூப்பிடக்கூடாது முடிவு பண்ணோம். பாருங்கள், என் படத்துக்கே இப்போ வந்து நம்ம கொடுத்த காசு முதல்ல நடிகர்லாம் என்ன சொல்கிறது, டப்பிங்லாம் கொடுங்க, நாளை ஷூட்டிங்னா முதல் நாளே வாங்கிட்டு போகிற காமெடிலாம் படத்துக்கு வந்து ப்ரமோஷன் வருது இல்லை. கேட்டால் என்ன சொல்கிறாருன்னா ஒரு நாள் 2 நாள், என் படத்துக்கு வந்து 8 நாள் வந்தார். 8 நாள் நீங்கள் யோசிச்சு பாருங்க, நான் எவ்வளோ லட்சம் கொடுத்துருப்போம் யோசிச்சு பாருங்க. ஒரு ப்ரமோஷன் கூட வரல. நான் என்ன கேட்குறேன்னா, ப்ரமோஷன் வரமாட்டேன், என்னை நடிக்க ஒண்டி கூப்பிடுங்கன்னு சொன்னாங்கன்னா அது ஓகே.
பட்டு வாங்கும்போது எல்லாம் பேசிடுறாங்க. அப்புறம் வந்து என்னை யாரும் கூப்பிடலன்றது எல்லாமே நீ யோசிச்சு உங்களுக்கு தெரியும். லோக்கல் சரக்கு நான் 7 ப்ரமோஷன் பண்ணேன். 7 ப்ரமோஷனும் அந்த காமெடி நடிகர் வரவே இல்லை. பட் இப்போ நான் அதை பற்றி அவரை பேசி நான் பேசி அவரை பெருசாக்க நான் விரும்பல. ஏன்னா வந்து எனக்கு அடுத்தடுத்த படங்கள் போயிட்டு இருக்கேன், அடுத்தடுத்த நடிகர்கள்லாம் வந்து வந்துட்டு இருக்காங்க, அவங்க வேலையை பார்த்துட்டு இருக்கோம். எனக்கு என்னென்னா நீங்கள் கேட்டதால் பதில். ஏன் இன்னும் அவங்கெல்லாம் வந்து இருக்காங்கன்னா எங்களை மாதிரி சிறு தயாரிப்பாளர்களுக்கு யாரும் ஒத்துமையாக அவங்க இருக்குது இல்லை. ஒரு பெரிய படம் பெரிய ஹீரோ கூட பயந்துடுறாங்க, எங்கள் ஃபீல்டை விட்டு நம்ம ஓரம் கட்டிடுவாங்களோ ஒரு பயம் இருக்குது அவங்களுக்கு. அதனால அங்கே போயிடுறாங்க. அதனால் நாங்களும் அவளை பற்றி யோசிச்சதே இல்லை. இப்போ அவர் வந்து நம்ம லோக்கல் சரக்கு நடிச்ச யோகி பாபு சார் தான் சொல்கிறேன். ஏன்னா அவரை பற்றி ஏன்னா நான் இனிமேல் அவரை படத்தி அவரை நான் இனிமேல் என்ன எங்களோட பேனரில் அவரை பற்றி நாங்கள் போட போதில்லை. அது மாதிரி எங்களோட ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் இருக்க தயாரிப்பாளர் லிஸ்ட்டில் நாங்கள் ஒரு 7-8 பேர் இருக்கோம். ஒரு முடிவு பண்ணியிருக்கோம். என்ன பண்ணிக்கணும், யாரெல்லாம் கூப்பிடணும் யாரெல்லாம் கூப்பிடக்கூடாது. திறமைசாலிங்க நீங்கள் நிறைய பேர் இருக்காங்க. தயாரிப்பாளர்களை கஷ்டப்படுத்தி வேதனைப்படுத்தின இவங்கெல்லாம் கூப்பிடக்கூடாதுன்னு ஒரு முடிவு பண்ணியிருக்கோம். அதனால் அவரை பற்றி பேசுறது டைம் வேஸ்ட்டு. மற்றபடி தயாரிப்பாளர் சங்கம் எடுத்த அடுத்த முடிவுக்கு நாங்கள் ஆதரவு கொடுக்கணும். ஏன்னா இந்த கேப் கண்டிப்பாக தேவை. நடிகர் சங்கமும் தயாரிப்பாளர் ஒத்துமையாக சேர்ந்து நடிகர்களோட சம்பளத்தையும் சரி எல்லாத்தையும் ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன் பண்ணி கரெக்டாக ஒரு ஒப்பந்தம் போட்டாங்கன்னா எங்களை மாதிரி மீடியம் ப்ளஸ் சின்ன தயாரிப்பாளர்கள்லாம் ரொம்ப ஹாப்பியாக இருப்பாங்க, சந்தோஷப்படுவாங்க. அதனால் நடிகர்கள் தெய்வ கூர்ந்து தயாரிப்பாளர்களை கொஞ்சமாவது, எல்லா நடிகரும் சொல்கிறேன், சில நடிகர்கள் சொல்கிறேன், சில பேர்லாம் வந்து என்ன சொல்கிறது, ராஜன் சார் சொன்னார், கேராவான் ஒன்று ஒரு 50 மீட்டர் தான் இருக்கும். 50 மீட்டருக்கு வந்து ஒரு 4 பாடி கார்டு. இது நான் அனுப்பிச்சிருக்கேன், என் படத்தில் கூட ஃபஸ்ட்டு படத்தில் அனுப்பிச்சிருக்கேன். பாடி கார்டில் ஒரு 3 அசிஸ்டன்ட் வருவாங்க. அந்த 3 அசிஸ்டண்ட்டுக்கு தயாரிப்பாளர் தான் கொடுக்கணும். அதுவே 30,000 40,000 போயிடுறது. அதனால் போடுறது பிரச்சனை இல்லை பிரதர். அந்த காசு திருப்பி வருமான்னு கேட்டால் எங்களுக்கு உத்தரவாதம் கிடையாது. ஏன்னா அவங்க என்ன நினச்சிட்டு இருக்காங்கன்னா, இந்த காமெடியன் இந்த ஹீரோ நடித்தா பைசா வந்துன்னு நினச்சிருக்காங்க. அந்த காலம்லாம் முடிஞ்சு போச்சு. இனிமேல் வர காலங்களில் நல்ல கதை, நல்ல திரைக்கதை, நல்ல மேக்கிங் இருந்தால் அவங்க தான் படம் ஓடுன்றது முதல்ல நடிகர்கள் நல்லா தெரிஞ்சுக்கணும். நான் வந்துட்டேன்னா கிளாப் தட்டுவாங்க, ஓடணும்லாம் அதெல்லாம் முடிஞ்சு போச்சு. அதெல்லாம் உணர்ந்து தான் இப்போ நாங்கள் அடுத்தடுத்த படங்கள் வந்து போயிட்டுருக்கோம். நல்ல திறமைசாலிகளை போட்டிருக்கோம், நல்ல கதை எடுத்துகிட்டு இருக்கோம். நல்ல கதை நல்ல படத்தை வந்து காப்பாற்றும். அந்த அந்த நம்பிக்கையில் போயிட்டுருக்கோம். எனக்கு யாரும் ஆடியன்ஸ் வராங்க வரல அதை பற்றி கவலை இல்லை. வந்தால் நல்லது உங்களுக்கு, வரலன்னா எனக்கு பிரச்சனை இல்லை. அதனால் நான் ஏன் வரல ஏன் வரல குமுறல் பண்ணிக்கிட்டு நான் என்ன வந்து என்ன சொல்கிறது வெக்ஸ் ஆகி ஐயோ ஊண்டிங்க ஐயோ இனிமேல் படமே எடுக்கக்கூடாதுன்னு அந்த முட்டாள்தனம் வேலை செய்ய மாட்டேன். அடுத்தது போயிட்டே இருப்பேன். ஏன்னா நீங்கள் திறமைசாலிகள் நீங்கள் இன்றைக்கி கூடாரம் நிறையா இருக்குது. ஆனால் ஒருத்தர் தான் இன்றைக்கி சினிமான்னு கிடையாது. அதனால் ப்ரமோஷனுக்கு வந்தால் சந்தோஷம், வரலனாலும் சந்தோஷம்.
சரி, தொடர்ந்து படங்கள் பண்ணிட்டு இருக்கீங்க. என்னென்ன சார் பிஸ்னஸ் அது? ஏன்னா புதுசாக நிறைய பேர் வந்து வழி தெரியாமல் முடிச்சுக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் சொல்லுங்க, என்னென்ன ப்ரொமோஷன் அதை பற்றி சொல்லுங்கள் சார். படம் விற்கிறதுக்கான
சார் முதல்ல ப்ரமோஷன்றது நம்ம முதல்ல என்னென்னா, நல்ல படத்தை எடுத்துட்டோம்னா, ஒரு ஆவரேஜாகவே எடுத்துட்டோம்னா அந்த படத்தை வந்து நீங்கள் எப்படியும் டிஸ்ட்ரிபியூட்டர் போட்டு காட்டுவீங்கன்னு வச்சுக்கோங்களேன். சில பேர் வந்து மொத்தமாக வாங்குவாங்க, இல்லைங்க என்ன பிரித்து பிரித்து கொடுக்கலான்னுவாங்க. இப்போ ஓடிடி டிஜிட்டல் ரைட்ஸு தேட்டரிக்கல் தனியாக இருக்கும், அந்த மாதிரி எஃப்எம்எஸ் தனியாக இருக்கும், உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். சிலதெல்லாம் டிஜிட்டல் மொத்தமாக எடுத்துப்பாங்க, எஃப்எம்எஸோடு சேர்த்து எடுத்துடுவாங்க. எஃப்எம்எஸ், சேட்டலைட், ஓடிடி மூணுமே தனியாக ஒரு பேக்கேஜாக எடுப்பாங்க. ஆனால் இப்போ எல்லாருமே தேட்டருக்கு போயிட்டு வாங்க, ஏன்னா அதை வச்சு தான், ஏன்னா ஆடியன்ஸ் என்ன ஒரு ரெஸ்பான்சிபிள் பண்ணுறாங்களோ அதை பொறுத்து தான் இங்கே வந்து வாங்குற மாதிரி இப்போ கொண்டு வராங்க. அதனால் நீங்கள் தரமான படங்கள் எடுத்தீங்கன்னா, கரெக்டான ஒரு விநியோகஸ்தர்களை கூப்பிட்டு நீங்கள் படம் போட்டிங்கன்னா அவங்க கரெக்டாக அதுக்கு உண்டான பேமெண்ட்டை கொடுத்து எடுத்துக்கிறாங்க. ஏன்னா நான் இந்த ரெண்டு படமாக அதை அனுபவிச்சுட்டு இருக்கேன். நல்ல கரெக்டான கண்டென்ட்டாக எடுத்தோன்னா நல்ல அமௌண்ட் வருது. அதனால் நீங்கள் கரெக்டாக எடுக்கணும். நீங்கள் ஆர்டிஸ்ட்லாம் மறந்துடுங்க, எந்த பெரிய ஆர்டிஸ்ட்லாம் அவங்க ஸ்க்ரீன் ப்ளே படம் லேக் ஆகாமல் நல்லபடியாக இருந்துச்சுன்னா அவங்க கண்டிப்பாக வாங்கி நல்லபடியாக ரிலீஸ் பண்ணுறாங்க. அதனால் முதல்ல நம்ம தயாரிப்பாளர் நம்ம வந்து நல்ல இயக்குனரோட புதுமுகமோ பழைய முகமோ அதெல்லாம் முக்கியம் இல்லை, நல்ல கதை, நல்ல ஸ்க்ரீன் ப்ளே. நீங்கள் ஒரு படம் 4-5 நாள் படம் எடுத்தாங்கன்னா அதை போட்டு பாருங்கள், படம் கரெக்டாக வந்திருக்கான்னு முதல்ல பாருங்கள். ஏன்னா நிறையா தயாரிப்பாளர் யாருமே எடுத்த ஒரு ஃபுட்டேஜை போட்டே பார்க்குறது இல்லை. அது நம்மளே ஒரு ஆடியன்ஸாக பார்த்தாங்கன்னா இதெல்லாம் ஒரு ஹோம்ஒர்க் பண்ணோம்னா கண்டிப்பாக தயாரிப்பாளர் யாரும் வந்து ஸ்ட்ரகிள் ஆக மாட்டாங்க என்னை பொறுத்த வரைக்கும். ஏன்னா ஒரு படத்தோட நின்று பயந்து ஒரு சில தயாரிப்பாளர்கள்லாம் என்னென்னா உட்காந்து அந்த படத்தை பார்க்கணும். ஒரு 4 நாள் ஷூட் பண்ணாங்களா, எங்கப்பா கொஞ்சம் போட்டு காட்டுப்பா படத்தைன்னு கேட்கணும். அவங்களுக்கே அவங்களுக்கு பிடிக்கலன்னா அந்த படத்தை கண்டினியூ பண்ண மாட்டாங்க முதல்ல. அதனால் தயாரிப்பாளர்கள் எல்லாருமே மேக்ஸிமம் சரி படத்தை போட்டு பார்க்குறது ரொம்ப ரொம்ப நல்லது. பார்த்துட்டாங்கன்னா நம்ம அங்கேயே எல்லாம் ஸ்டாப் பண்ணிடலாம், இல்லை திருப்பி கண்டினியூ ஆகலாம். அப்புறம் ப்ரமோஷன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா இறுதி கட்டமா நான் என்னோட ஸ்டைல் வந்து ஆரம்பத்துலேருந்து அந்த படத்தை ஒரு பூம் கொடுத்துக்கிட்டே இருப்பேன். என்னோட ஒவ்வொருத்தரும் ஒரு ஸ்டைல். அதனால் இறுதி கட்டமாக ஒரு படம் ரிலீஸ் ஆகுதுன்னா அதுக்கு ஒரு 10 நாள் முன்னாடி ஒரு ப்ரெஸ் ஷோ போடலாம், ஒரு செலிப்ரிட்டி ஷோஸ் போடலாம், இல்லைன்னா இப்போ என்ன சொல்கிறது இன்ஃப்ளூயன்சர் ஷோ, இந்த மாதிரி போடும்போது ஒரு 10 நாள் கிரிப்பாக இருந்துச்சுன்னா அந்த ஆடியன்ஸ் வந்து அதை பார்த்து வந்து கண்டிப்பாக வருவாங்க. அந்த ஃபஸ்ட்டு டே எப்போதுமே ரொம்ப முக்கியமான ஒரு தயாரிப்பாளர் டே. ஏன்னா அந்த படம் நல்லா இருக்கா இல்லையான்றது உங்களை மாதிரி இருக்கிற மீடியாக்கள் தான் அதை நீங்கள் மக்கள்கிட்ட கேட்டு சொல்கிறீங்க. அப்போது அந்த பூஸ்ட்டுக்கு தேவைப்போது நல்ல நீங்கள் என்ன தான் படத்தை ஆடியன்ஸ் கொண்டு வந்தாலும் முதல் நாள் நல்லா இல்லைன்னா யாரும் வரப்போதில்லை, அடுத்த நாள் வரப்போதில்லை. அதனால் நல்ல படத்தை எடுத்தால் ஆட்டோமேட்டிக்காக ப்ரமோஷன் ஆகுன்றது என்னோட.
சினிமாவில் வந்து தயாரிப்பாளர்கள் எவ்வளோ முக்கியம் அதை சொல்லுங்க சார்.
சினிமா தயாரிப்பாளர்கள் முக்கியம்னா ஒரு வீடு கட்டுறதுக்கு என்ன சொல்கிறது, மேஸ்திரி இருக்கணும், எல்லாம் இருக்கணும், அப்புறம் பெயிண்ட் இருக்கணும், எல்லாம் இருக்கணும்னு சொல்லுவாங்க. ஆனால் அது போடுறதுக்கு ஃபினான்ஸு நீங்கள் எல்லாம் யோசிக்கலாம், கிராஃப் போடலாம், எல்லாம் பண்ணலாம், உங்களோட கற்பனைகள் எவ்வளோ வேணால் மிஞ்சிக்கலாம். வீடு 10 மாடி கட்டணும், 20 மாடி கட்டணும் யோசிக்கலாம். ஆனால் இதுக்கு யார் காசு கொடுக்க போகிறது? அவர் நீங்கள் என்னவா நினைக்கிறீங்களோ அத்தனையும் கொடுக்க போகிற ஒரே கடவுள் வந்து தயாரிப்பாளர் தான். அப்போது அவருக்கு வந்து கடவுளுக்கு சமம். இப்போ நீங்கள் யோசிச்சு பாருங்க, நீங்கள் ஒரு இமேஜின் பண்ணுறீங்க, அந்த இமேஜினை கொண்டு வந்து உங்களுக்கு முன்னாடி நிற்க வைக்கிறாருன்னா யார்? அது கடவுளால் தான் முடியும், புரியுதுங்களா? அப்பேற்பட்ட கடவுளை வந்து தயாரிப்பாளர்களை வந்து நீங்கள் நோக்கடிக்கணும் இல்லை நீங்கள் ரொம்ப மரியாதை ஆய்வுலாம் வேணாம். பேசிக் சென்ஸோட சில நடிகர்கள், நான் திருப்பி சொல்கிறேன், எல்லாரும்லாம் இல்லை, சிலர் என்ன பண்ணுறாங்கன்னா மதிக்கிறதே கிடையாது. ஃபோன் பண்ணால் எடுக்கிறதும் கிடையாது. பணம் வாங்கும்போது ஓப்பனாக சொல்லணும்னா என்னோட முதல் படத்தை ஒரு காமெடி நடிகர் வந்து வெறும் 4300 ரூபா எனக்கு அக்கௌண்ட்லேருந்து போகல. அது என்ன மொத்த அமௌண்ட் போகும்போது அது போகாமல் இருந்தால் 4300 ரூபா ஹோல்ட் ஆன் பண்ணியிருந்தது. அந்த 4300 ரூபா அந்த நடிகர் வந்து எனக்கு ஒரு மாதமாக ஃபோன் பண்ணியிருந்தார். ஓகேங்களா, எப்போ போடுவீங்க ராஜேஷ் 4300 ரூபா அப்படின்னு சொல்லிட்டு இருந்தார். 4300 கொடுத்து அனுப்புகிறேன், கையில் உங்கள் ஆஃபீஸில் கொடுத்து அனுப்புகிறேன் அப்படின்னு. நான் இருக்கேன், பட் ஊருக்கு போயிருந்தேன். ஆனால் சொன்னேன் கையில் தான் கொடுத்து அனுப்புவேன்னு சொன்னேன், அக்கௌண்ட்டில் போட மாட்டேன் அப்படின்னு சொல்லி அவர் ஷூட்டிங் எங்கேயோ இருந்தார். ஒரு மாதம் கழிச்சு வந்தோம்னா அந்த நடிகர் 4300 ரூபாயே கரெக்டாக கொடுத்தாரு. கொடுத்தாச்சு. கொடுத்த அப்புறம் தான் டப்பிங் வந்தாருன்னு வச்சுக்கோங்களேன். சந்தோஷம், நீங்கள் எவ்வளோ கரெக்டாக இருக்கீங்களோ சந்தோஷம். அதே மாதிரி கரெக்டாக நான் எதிர்பார்க்கணும்ல. 7 லான்ச் வச்சேன் கஷ்டப்பட்டு, அது ஒரு லான்ச் ஆகுது. ராஜேஷ் நான் வரேன்பா, இல்லை என்னால் வர முடியாது, இவ்வளோ லான்ச் வச்சுருக்கேன். சரி ஒரு பைட்ஸ், நல்ல பைட்ஸ், ஒரு சன் டிவிலையோ இல்லை ஒரு ஏதாவது டிவி காரன் என்ன இப்போ அவர் சொன்னார்னா எல்லா டிவி சேனலும் வந்து நிற்க போகிறாங்க. நான் அந்த படத்தை பேசுகிறேங்க, எங்கள் ஆஃபீஸ்க்கு அனுப்புங்க, முடிஞ்சு போச்சு. யாருக்கும் என்னென்னா அந்த 4500 ரூபாய்க்கு மேலே காட்டுற அக்கறை வந்து தயாரிப்பாளரோட என்ன சொல்கிறது, ஒரு ஏடிஎம் மிஷினாக சில நடிகர்கள் ஹேண்டில் பண்ணாமல் இருந்தால் சந்தோஷம். அதனால் நீங்கள் கனவை காணுங்கள் அப்படின்னு சொல்கிற அப்துல் கலாம் ஐயா சொன்ன மாதிரி அந்த கனவை நிஜமாக்கக்கூடிய தயாரிப்பாளர்கள் வந்து கடவுளுக்கு சமன்றதை எல்லாரும் மதிச்சே ஆகணும். அதை நம்பாத வரைக்கும் எல்லாம் நடிக்கலாம். நான் வந்து பக்தன், அந்த பக்தன், நான் அந்த கடவுள் பக்தன், நான் முருகர் பக்தன் பேசலாம். பட் எல்லாமே ஆரம்பத்தில் நல்லாவே தான் இருக்கும். நானும் சாமியை கும்பிட்றவன் தான். அதனால் எல்லாமே என்ன சொல்ற, ஆரம்பத்தில் நல்லா சுவையாக தான் இருக்கும். அது அந்த ரெஃப்ளெக்ஷன் வந்து எப்போதுமே கடவுள் வந்து போக போக தான் காட்டுவார். அதனால் என்னை பொறுத்த வரைக்கும் நான் வந்து மறப்போம் மன்னிப்போம்லாம் வந்து தயாரிப்பாளர் விஷயத்தை கிடையாது. ஏன்னா நிறைய தயாரிப்பாளர் வந்து இன்றைக்கி படம் எடுத்தவங்க வீடு விற்று குடும்பத்தை இழந்து குடும்பமே டைவர்ஸ் ஆகி போகிற நிலைமைக்கெல்லாம் நான் தயாரிப்பாளரில் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். அதனால் என்னோடய முதல் படமே லாஸ்ட் தான். அது என்ன சொல்கிறது, அவர் யோகி பாபு சார் வந்து கரெக்டாக ஒரு லான்ச்சில் நல்லா டீப்பாக பேசியிருந்தாருன்னா இன்றைக்கி மீடியாக்கள் நீங்கள் அவரெல்லாம் வந்தால் தான் எடுத்து போடுறீங்க. ஏன்னா உங்களுக்கு தப்பு சொல்ல முடியாது. ஏன்னா ஒரு செலிப்ரிட்டிஸ் வந்தால் தான் மீடியா எடுத்து போட ப்ரமோஷன் ஆகுது. ஒரு 4 நடிகர் பேசும்போது இந்த படம் நல்லா தரமாக இருக்கும்பா அப்படின்னு நம்பிக்கையோடு தான் ஆடியன்ஸும் உள்ளே வருவான். அது ஏன் பண்ண மாட்டேன்றாங்க? எனக்கு கிட்டத்தட்ட பல லட்சம் லாஸ், ஓகேங்களா? அந்த லாஸ் அவர் கொடுக்க போதில்லைன்னு வச்சுக்கோங்களேன். எனக்கு அது தேவையும் இல்லை. நான் என்ன கேட்குறேன்னா, என்னோட அடுத்தடுத்த படங்கள் இந்த மாதிரி வர நடிகர்களை நான் கூப்பிட்டு வச்சு படம் பண்ணுற மாதிரி ஐடியா இல்லை. அதனால் வருத்தப்பட போகிறதும் இல்லை. அதனால் இது ஏன் சொல்கிறேன்னா, எல்லா ப்ரெஸ்லையும் சொல்லிருக்கேன்னா, வர தயாரிப்பாளர்கள் எவ்வளோ திறமைசாலி இருக்காங்க, தயவு செய்து அங்கே போங்க, போயிட்டு அந்த திறமைசாலியை கொண்டு வாங்க. எனக்கு இண்டஸ்ட்ரி வந்து என்ன சொல்கிறது, நம்ம தமிழ் இண்டஸ்ட்ரியில் வந்து நிறைய தேவைப்படுது, யங்ஸ்டர்ஸ் வர தேவைப்படுது. அதனால் யங்ஸ்டர்ஸ் கிட்ட திறமை இருக்குது, காமெடியன்ஸ் நிறைய பேர் வந்துட்டு இருக்காங்க. அவங்களாம் நீங்கள் கூப்பிட்டு படம் பண்ணால் நல்ல கண்டென்ட் எடுத்தீங்கன்னா நல்ல படம் ஹிட் ஆகுன்றதை ஒரு வார்த்தையோட சொல்லி முடிக்கிறேன்.
ஸோ உங்களுடைய next project sir?
Next project போயிட்டுருக்கு. அது நான் உங்களுக்கு விரைவில் எல்லாமே உங்களுக்கு ஆகஸ்ட் 15க்கு அப்புறம் நான் உங்களுக்கு அதிகாரப்பூர்வமாக யார் நடிக்கிறாங்க எல்லாம் போகிற சொல்கிறேன். ஆனால் இந்த நெக்ஸ்ட் ப்ராஜெக்ட்லேயும் ஒரு 5-6 நடிகர் மிகப்பெரிய நடிகர் நடிக்கிறாங்க.
ஏன்னா அந்த கதைக்கு தேவைப்பட்டதுனால அது மிகப்பெரிய ஜாம்பவான்கள் நடிக்கிறாங்க. ஆனால் அந்த 5 பேரும் நான் எப்படி சூஸ் பண்ணியிருக்கேன்னா, தயாரிப்பாளர்களை மதிக்க என்ன சொல்கிறது, தயாரிப்பாளர் நான் சின்னவன் தான் அவங்களோட என்னை அவ்வளோ ரொம்ப ஒரு என்ன சொன்ன, அவங்க ஆஃபீஸ்க்கெலாம் போனேன், அந்த 5 பேர் ஆஃபீஸ்க்கும் போனேன். என்னை எப்படி பார்த்துக்கிட்டாங்கன்னா, நீ ஏன்ப்பா வந்துட்டு சொன்னால் வந்துருப்பேனேப்பா அப்படின்னு ஒரு 2 ஆக்டர் சொன்னாங்க. அதுவும் சந்தோஷமாக இருந்தது. இப்போ வரைக்கும் ராதாரவி சார் அடுத்த படத்தையும் இருக்காரு. இப்போ அடுத்த படம் நீங்கள் நடிக்கிறீங்கப்பா என்ன, ஏய் அப்படியாடா என்னடா சரி ஓகேடா நீ பண்ணு. இப்போ வரைக்கும் கால் டெய்லியான ஃபோன் பண்ணி நல்லபடியாக யோசித்து க்ளீனாக நீட்டாக பண்ண ஒரு அட்வைஸ் கொடுக்காரு. இந்த மாதிரி ஒரு ஜென்யூன் ஆர்டிஸ்டோட என்ன சொல்கிறது, தயாரிப்பாளர் என்ன நல்லபடியாக இருக்கணும்னு ஆசைப்படுறவங்களோட நான் பயணிக்கணும்னு ஆசைப்பட்டு அடுத்த படம் மூவ் ஆகிட்டு இருக்கேன்.
இப்போ முன்னாடி பண்ண ஆர்டிஸ்டாக இப்போ நீங்கள் உங்கள் படத்தில் போடுறாங்களா?
பண்ணவே மாட்டாங்க. நான் சொன்னேன், முன்னாடி பண்ண ஆர்டிஸ்டில் வந்து சிலர், நான் சொன்னேன் எல்லாரும் அந்த மாதிரி பண்ணல, சிலர். நான் எல்லாருமே அந்த பண்ணாங்க நான் சொல்லவே மாட்டேன். இப்போ நான் எல்லாமே பேசுகிறது சில நடிகர் தான் பேசிக்கிட்டு இருக்கேன். சிலர் சிலர் சிலர், அந்த சிலரில் ஒருத்தர் பேரை சொல்லிட்டாங்க, அவ்வளோதான், வேற ஒன்றும் கிடையாது. ஏன்னா என்னோட வழி, என்னோட ஃபேமிலியோட பெயின் அது, சரிங்களா? என்னோட முதல் படம் வந்து என்னோட சகோதரியும் அக்கா மனைவியும் தான் ப்ரொடக்ஷன் பண்ணாங்க. பட் ஒரு 2 பேருமே ஒரு ஃபீமேல் ப்ரொடியூசர்ஸ் அப்படின்னு சொல்லியும் யாரும் ஹெல்ப் பண்ணல. ஒரு 2 பெண் தயாரிப்பாளர் உள்ளே வராங்க ஒரு இண்டஸ்ட்ரி உள்ள, யாருமே எல்லாருமே அவங்கள பார்க்குற மாதிரி நடிப்பாங்க, எல்லாம் பண்ணுறாங்க. சில அந்த அவர் வந்து படம் வந்து ப்ரமோஷன் நான் வரேன்லாம் கேரண்டிலாம் கொடுத்தாரு. எங்கள் சகோதரி கண்டிப்பாக வந்துடுறேம்மா, கவலைப்படாதீங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். ஆனால் கடைசி வரைக்கும் வரல. நான் சொன்னேன், அவன் வர மாட்டாங்கம்மா, ஏம்மா நீங்களாம் கேட்குறீங்க. ஆனால் அவர் வந்திருந்தாருன்னா அந்த படத்துக்கு பூஸ்டப் ஆயிருக்கும், எல்லாமே ஆயிருக்கும். அதனால அடுத்த படங்கள் வந்து போன 2 படங்களில் எனக்கு கூட ஒத்துழைச்ச நல்ல என்ன சொல்கிறது, நல்ல கதாபாத்திரம் நடித்த ஆட்கள்லாம் இந்த படத்துலையும் நடிக்கிறாங்க. அது மாதிரி இப்போ சென்றாயன்லாம் ரொம்ப எனக்கு அவங்க என்ன சொல்கிறது, பேசினபடி சொன்னபடிலாம் வந்தார். நீங்கள் ஆடியன்ஸ் பார்த்துருப்பீங்க. அவராக இருக்கட்டும், நிறைய பேர் லோக்கல் சர்க்கிளே நிறைய சாம்ஸாக இருக்கட்டும், நிறைய பேர் சொல்கிறேன், எல்லாருமே வந்து நிறைய பேர் பர்ஃபெக்டாக இருந்தாங்க. நான் சும்மாலாம் சொல்ல மாட்டேன். அதே மாதிரி இந்த கடைசி தொடரில் ராதாரவி சார், நான் ஏன் அடுத்த படம் ராதாரவி சார் போடணும்னா, அவர் மேலே என்ன சொல்ல, சில பேர் வந்து அவரோட பர்சனல்லாம் பேசுவாங்க, எனக்கு தேவையில்லாத விஷயம் பர்சனல். ஆனால் சினிமாவை நேசிக்கக்கூடிய ஜாம்பவான்லாம் அவர் ஒருத்தர். டைமிங் பஞ்சுவாலிட்டி நான் அவர்கிட்ட கற்றுக்கிட்டது, டைமிங் பஞ்சுவாலிட்டி, சொன்னபடி வாக்குறுதி, இதெல்லாம் அவர்கிட்ட ப்ளஸ் இருக்கிற வரைக்கும் அவரோட ஆக்டிங் வந்து அழியாது. நீங்கள் யோசிச்சு பாருங்கள், அவரோட பழகுறவங்க எல்லாருக்குமே தெரியும், க்ளோஸாக பழகுறவங்க எல்லாருக்குமே தெரியும், அவர் குழந்த மாதிரி திட்டுற அளவுக்கு நல்லா திட்டுவார். அப்புறம் என்னடா அப்படியாடா படா வந்துடுறேன்டான்னு. அது மாதிரி எனக்கு கடைசி நேரத்தில் படம் ஷூட்டிங் முடிஞ்சு டப்பிங் இறுதி கட்டுற நேரத்தில் வரும்போது கரெக்டாக எனக்கு வந்து அவர் இன்னொரு என்ன சொல்ற முட்டி நீ ஆப்ரேஷன்னு வர முடியாத சூழ்நிலை. ஆனால் அந்த ஆப்ரேஷன் முன்னாடி உன் டப்பிங் பேசுகிறேன்டா, எனக்கு என்ன ஆகும் தெரியாது காலு அப்படிலாம் வருத்தப்பட்டார். எந்த நடிகர் இப்படி பேசுவோம் சொல்லுங்க? அதனால தான் அவர் ஜாம்பவானா இருக்கார். எனக்கு கால் முட்டி வலி இதாக ஆச்சுன்னா என்னால் நடக்க முடியாதுடா, நான் அதுக்கு முன்னாடி நான் டப்பிங் பேசிட்டு போகிறேன்டா அப்படின்னாரு. வந்து டப்பிங் பேசிட்டு அதுக்கப்புறம் தான் நீ ஆப்ரேஷனே பண்ணார். பண்ணிட்டு சரியாயிட்டு இப்போ ஒரு 4-5 படம் நடிச்சுட்டு இருக்காரு. அடுத்தது நம்ம படத்துலேயும் ஒரு முக்கியமான கதாபாத்திரமாக நடிக்கிறார். அதனால் என்னோட ஃபேமிலி ஓரியன்டலாக, வெறும் தயாரிப்பாளர்கள் நடிகர்கள் இல்லாமல் ஒரு ஃபேமிலியாக இருக்கக்கூடிய நடிகர்களோட நான் படத்தை கண்டிப்பாக நான் போவேன்.